மாயே மாயே விஷ்ணு மாயே மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரிக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். Maayan Mayam உங்கள் நலன் பொருட்டே இறையருளாலும் குருவருளாலும் தொடர்ந்து மாயன் மயில நான் பேசி வருகின்றேன். இந்த Maayan Mayam இதை தொடர்ந்து பார்க்கின்ற கேட்கின்ற உங்கள் வாழ்க்கையில இந்த 2025ஆம் ஆண்டு உங்கள் வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். கடந்த கால கசப்புகளை எல்லாம் மலர்ந்து எதிர்காலத்தில் நன்மை நோக்கி நகர்கின்ற ஒரு நல்ல செயலை இறைவன் உங்களுக்கு அருள்வானாக. அந்த வகையில பார்க்கும்போது மாயன் மகன்ல ஒரு புதிய அறிமுகம் ஜோதிடம். இந்த ஜோதிடம் என்பதெல்லாம் சேம் ஹார்ட் டிஃப்ரெண்ட் தாட்ஸுங்கிற மாதிரி ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமாக இறையருளின் மூலமாகவும் குருவருளின் மூலமாகவும் சொல்லி வருகின்றார்கள் நம் நலன் பொருட்டு. அந்த வகையில பார்க்கும்போது திருப்பூர்ல அதாவது பூர்வீகமாக பாரம்பரிய ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய வள்ளுவர் குலத்துறை ஜோதிடர் என்று சொல்லக்கூடிய இந்த மந்திர ஜோதி அவர்கள் நமது மாயன் மயில தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல, அதாவது ஒரு பெரிய விஷயம் என்னன்னா நமக்கு ஜோதிடம்னா ரெண்டு தான், ஒன்று ராசி, இன்னொன்று லக்னம். பெரும்பாலும் லக்னம் மூலமாக ஜோதிடம் சொல்வதெல்லாம் அரிதான ஒரு நிகழ்வு தான். அந்த வகையிலே திரு மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல பார்த்தீங்கன்னா லக்ன பிரகாரம் 12 ராசி 27 நட்சத்திரத்துக்கும் லக்ன ரீதியான பலாபலன்களை எல்லாம் தொடர்ந்து சொல்கின்றார்கள். அதை கேட்டு பார்த்து பயனடைய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றேன். இறையருள், அந்த அருள் ஒன்று ராசியாக இருக்கலாம் அல்லது லக்னாக இருக்கலாம். ராசி அதாவது மதியும் விதியும் ஒன்று சேர்ந்தால் மட்டும்தான் ஒரு மனிதன் வாழ்க்கையில நல்ல தசாபுக்தி இறையருளும் குருவருளும் சேர்மாயில் வெற்றியை நோக்கி நகர முடியும். அந்த வகையில் பார்க்கும்போது திருமதி மந்திரஜோதி அவர்கள் நமது மாயன் மயல்ல தொடர்ந்து மாத ஜோதிடம் மட்டுமல்ல ஒவ்வொரு கிரகங்களுடைய சிறப்பியல்புகளை பற்றி தொடர்ந்து பேசுவார்.
வணக்கம் நண்பர்களே, வாழ்க வளமுடன். Maayan Mayam ஆன்மீக சகோதர சகோதரருக்கு எனது பணிவார்ந்த வணக்கம். 2025 புது வருஷம், புது வருஷத்துக்கு லக்ன ரீதியான பலன்கள், லக்ன ரீதியான என்ன நன்மைகள் நடக்கும் அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் நம்ம பார்க்கலாம். 2025 இந்த புது வருஷத்தில் விருச்சிக லக்னத்திற்கு எந்த மாதிரி நன்மைகள் நடக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கேதுவோல் கெடுப்பாரும் இல்லை, ராகுவோல் கொடுப்பாரும் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ராகு பகவான் சுகஸ்தானத்துக்கு வருகிறார். உடல் ரீதியாக மன ரீதியாக அனுபவிக்கக்கூடிய சுகஸ்தானத்திற்கு ராகு பகவான் வருவதால் உங்களுக்கு திடீர் பண வரவு வரக்கூடிய காலமாக இருக்கு. ஏன்னா கும்ப லக்னத்திற்கு, ஒரு கும்ப லக்னத்துக்குள் ராகு பகவான் வருவதால் கும்ப லக்னம் அப்படின்னு வந்தாலே இந்த கும்பம் அப்படின்னாலே புதையல் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு.
ஒரு புதையல் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த புது வருஷம் இருக்கு. கவலைப்படாதீங்க. உங்களுக்கு வேலையில ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். 2க்கும் 5க்கும் அதிபதியானவர் போய் 8ஆம் இடத்தில் மறைகிறார் அப்படின்னாலும் கூட உங்களுக்கு திடீர் பணவரவு வரக்கூடிய காலமாகத்தான் இருக்கு. ஏன்னா இந்த ராகு பகவான் அதை ஏற்படுத்தி கொடுப்பார். திடீர் பணவரவை ஏற்படுத்தி கொடுப்பார். மன ரீதியாகவும் உடல் ரீதியாகவும் நல்ல ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய காலமாக இது அமையும். இடம் வாங்கக்கூடிய காலமாக அமையும். வீடு வாங்கக்கூடிய காலமாக அமையும். விட்டு போன உறவுகள் வந்து சேரக்கூடிய காலமாக அமையும். அந்த மாதிரி ஒரு நல்ல ஒரு நீங்க எதிர்பார்ப்பதற்கும் மேல் ஒரு நல்லது வந்து சேரக்கூடிய காலமாகத்தான் இந்த புது வருஷம் உங்களுக்கு இருக்கும். கவலை வேண்டாம் நண்பர்களே. நீங்க வணங்க வேண்டிய தெய்வம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக குல தெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. குலதெய்வ வழிபாடு ரொம்ப ரொம்ப முக்கியம். குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. நீங்க ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி குலதெய்வ வழிபாடு மிக மிக சிறப்பு. குலதெய்வத்தை வழிபாடு செய்யுங்க. அடுத்தது நீங்க வணங்க வேண்டிய தெய்வம்னு பார்த்தீங்கன்னா திருத்தணிக்கு பக்கத்தாடி பாதசனீஸ்வரர் ஆலயம் இருக்கு. திருத்தணிக்கு பக்கத்தாடி பாதசனீஸ்வரர் ஆலயம் இருக்கு. இந்த பாதசனீஸ்வரர் ஆலயத்தில் மாயவனேஸ்வரர், சிவகாமி அம்மையார் அப்படின்னு சிவபெருமான் அருள்பாவிக்கிறார். மாயவனேஸ்வரராகவும் சிவகாமி அம்மையாராகவும் அங்கு அருள்பாவிக்கிறாங்க. அவங்கள போய் ஒரு முறை பாருங்க. அற்புதமான சிவபெருமானாக இருக்கிறார். ஒரு முறை போய் பாருங்க. நல்ல ஒரு மாற்றத்தை உங்களுக்கு கொடுப்பாங்க. இதுவரைக்கும் குடும்பத்துல சின்ன சின்ன பிரச்சனைகள் இருந்தாலும் இந்த புது வருஷத்தில் அந்த பிரச்சனைகள் தீரும், நன்மை வந்து சேரும். குழந்தை பாக்கியம் வேணும் அப்படின்னு நீங்க எதிர்பார்த்துட்டு இருந்தாலும் இந்த புது வருஷத்துல உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வந்து சேரக்கூடிய காலமாக இருக்கும். குழந்தைகளோட நீங்க சின்ன சின்ன மன சங்கடங்கள் இதுவரைக்கும் இருந்தாலும் இனி வராது, நல்லதே நடக்கும். கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. குழந்தைகிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. பிடிவாதம் பண்ணாதீங்க. பிடிவாதம் பண்ணாம கொஞ்சம் விட்டு கொடுத்து போனாலே குழந்தைங்க உங்க பேச்சை கேட்கும். ராகு பகவான் சுகஸ்தானத்துக்கு வருகிறார் இந்த வருஷத்துல. அதனால உங்களுக்கு பொருளாதார ரீதியாக திடீர்னு பண வரவு வரக்கூடிய காலமாக அமையும். கரெக்டா பயன்படுத்திக்கிங்க, நல்லதே நடக்கும், கவலை வேண்டாம். Maayan Mayam ஆன்மீக நண்பர்கள், Maayan Mayam இந்த யூடியூப்பை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம் நண்பர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க.